அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் 23, தொழில் முனைவுக்கான அடிப்படை கூறுகள். தொழில் முனைவுக்கான அடிப்படை கூறுகள். இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, தொழில் முனைவோரின் சிறப்பு இயல்புகள் இரண்டினை குறிப்பிடுக. தொழில் முனைவோரின் சிறப்பு இயல்புகள் இரண்டினை குறிப்பிடுக. தொழில் துணிகர உணர்வு. தொழிலில் ஏற்படும் இடர்களை துணிவுடன் எதிர்கொள்கிறார். வினையை நடத்தி வரும்போது ஏற்படும் ஏமாற்றங்கள் அல்லது தோல்விகள் அவரின் ஆர்வத்தை சிதைக்கா வண்ணம் துணிவுடன் செயல்படுகிறார். தன்னம்பிக்கை. தொழில் முனைவோர் மன உறுதியுடன் தன்னம்பிக்கையோடு வெற்றி ஒன்றே இலக்கு என்று செயல்படுகிறார். அடுத்த சிறப்பியல்பு நெகிழ்வுத்தன்மை, புதுமை புகுத்தல், வளத்தை திரட்டுபவர், கடின உழைப்பு. இரண்டாவது வினா, தொழில் முனைவோரின் மேலாண்மை பணிகளை பட்டியலிடுக. தொழில் முனைவோரின் மேலாண்மை பணிகளை பட்டியலிடுக. திட்டம் தீட்டல், அமைப்பு பணி, கட்டளையிடல், கட்டுப்பாடு காத்தல், ஒருங்கிணைப்பு ஆகியன. அடுத்த வினா, தொழில் முனைவோரின் தோற்றுவிப்பு பணிகளை குறிப்பிடுக. தொழில் முனைவோரின் தோற்றுவிப்பு பணிகளை குறிப்பிடுக. வாய்ப்புகளை கண்டறிதல், தொழிலின் நோக்கத்தை தீர்மானித்தல், ஆழ்ந்த பகுப்பாய்வு, தொழில் நிறுவனத்தின் அமைப்பு முறையை தேர்வு செய்தல், தொழில் தொடங்கும் சட்ட முறைகள், தொழில் திட்டம் தயாரித்த செயல், நிதி திரட்டுதல், கருவி கலன்கள் மற்றும் கச்சா பொருட்கள் பெறுதல். நான்காவது வினா, மகளிர் தொழில் முனைவோர் சந்திக்கும் சிக்கல்களை எழுதுக. மகளிர் தொழில் முனைவோர் சந்திக்கும் சிக்கல்களை எழுதுக. நிதி பிரச்சனை, இயக்கத்தடை, கல்வியறிவு இன்மை, ஆதரவு இன்மை, கடும் போட்டி, உணர்ச்சி வயப்படுதல், போதிய விவரமின்மை, சார்ந்து வாழும் கலாச்சாரம். நன்றி மாணவர்களே.